ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மனித உடல் அதிசய படைப்பு. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாயிலும் இல்லாத போதே. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். மனிதர்களின் உடலில் பல அதிசயங்கள் இருக்கின்றன. நம்முடைய ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு சிறப்புகளையும் அதிசயங்களையும் உள்ளடக்கியதாக தான் இருக்கிறது. அவற்றில் சிலவற்றை நாம் பார்ப்போம். மனித உடலில் உள்ள நரம்புகளின் மொத்த நீளம் சுமார் எழுபத்தி இரண்டு மீட்டர். நம் உடலில் உள்ள மொத்த இரத்தம் ஐந்து லிட்டர் ஆகும். நம் உடலில் உள்ள இரத்தம் முப்பது கோடி கிலோமீட்டர் பயணிக்கின்றது. நுரையீரல் ஒரு நாளில் இருபத்தி மூன்றாயிரத்தி நாற்பது முறை உள்ளிழுத்து வெளிவிடுகிறது. நுரையீரலில் மூன்று லட்சம் மில்லியன் இரத்த நாளங்கள் உள்ளன. இதனை ஒன்றிணைத்தால் இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இதயம் ஒரு நாளில் ஒரு லட்சத்து மூன்றாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது முறை துடிக்கின்றது. மனித உடலில் சதை அழுத்தம் அதிகமாக உள்ள பகுதி நாக்கு ஆகும். அதில் சுவையை அறியக்கூடிய மூவாயிரம் செல்கள் உள்ளன. நம்முடைய உடலில் உள்ள ஒவ்வொரு சிறுநீரகமும் ஒரு மில்லியன் அடிகளை கொண்டிருக்கிறது. மனித கண்கள் இருபத்தி நான்கு கிராம் எடை கொண்டது. ஆனால் அதற்கு ஐநூறு விதமான ஒளியை பகுத்தறியும் சக்தி உண்டு. ஒரு நாளில் கண்களின் தசை ஒரு லட்சம் முறை அசைகிறது. இந்த அசைவுக்கு நிகரான வேலையை உங்களுடைய கால்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் தினமும் எண்பது கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டும். மனித மூளை எண்பது சதவீதம் நீராலானது. பகலை விட இரவில்தான் அதன் செயல்திறன் அதிகமாக இருக்கும். சுவாசிக்கும் ஆக்சிஜனில் இருபது சதவீதம் மூளைக்கு செல்கிறது. நம்முடைய மூளையில் நூறு மில்லியன் நரம்பு செல்கள் உள்ளன. மனித உடலிலுள்ள இரத்த குழாய்களின் நீளம் சுமார் ஆறு லட்சம் மைல்கள் ஆகும். இந்த தொலைவில் நாம் இந்த உலகத்தை இரண்டு முறை சுற்றி வந்துவிட முடியும்.
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவிற்கு நன்றாய் தெரியும். நான் ஒளிப்பிடத்தில் உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களில் விசித்திரமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனமும் பதினைந்தாவது வசனமும் என சத்திய வசனம் நம்முடைய பிறப்பை குறித்து சொல்கின்றது. அன்பான தேவ ஜனங்களே, தேவன் நம்மை எவ்வளவு வினோதமாக சிருஷ்டித்திருக்கிறார். நாம் அவருடைய சாயலில் அவருடைய ரூபத்தில் அவரைப் போல இருக்க வேண்டும், அவருடைய குணத்தை பிரதிபலிக்க வேண்டும் என அவருடைய திருக்கரத்தால் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். நாம் தேவனுடைய நாமத்தை நமது குணங்களின் மூலமாக மகிமைப்படுத்துவோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.